பழங்களிலேயே பழமையானது, சிறந்தது மாதுளை பழம்தான். உலகெங்கும் எழுநூற்று இருபது வகை மாதுளைகள் உள்ளன. நீண்ட நாள் உடல்நிலை சரியில்லாதவர்கள் தொடர்ந்து ஒரு மாதம் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு பழைய தெம்பு கிடைத்துவிடும். சரி, மாதுளையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, அதன் பலன்கள் என்னென்னவென்று பார்ப்போம். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்னர் ஒரு கைப்பிடி அளவு மாதுளைகளை சாப்பிட்டால் இரத்த ஓட்டம் சீராகி உடற்பயிற்சி செய்வதற்கான ஆற்றல் கிடைக்கும். மாதுளையில் உள்ள எலாஜிக் ஆசிட் சூரிய வெப்பத்தால் தோல்களில் ஏற்படும் கருமையையும் தோல் புற்றுநோயையும் தடுக்கும். மாதுளை சாற்றில் உள்ள அதிகளவிலான வைட்டமின் சி சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. மேலும் நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் திறனை உடலுக்கு வழங்குகிறது. மாதுளம் விதைகள் நம் தோள்களில் ஏற்படும் காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கும் சக்தி கொண்டவை. மாதுளம் பழத்தை சாப்பிடுவதாலும் அதன் விதையில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயை காயங்களின் மீது தடவுவதாலும் காயம் விரைவில் குணமாகும். அத்துடன் தழும்புகளும் மறையும். மாதுளம்பழச்சாறு தலைமுடியின் வேர்களை உறுதிப்படுத்தும். தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடிவளர்ச்சியை தூண்டும். இதில் இருக்கும் வைட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் மாற்றுகின்றன. மாதுளையை தொடர்ந்து உட்கொள்வது இதய ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்துகிறது. மாதுளை சாற்றில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மற்றும் ஒட்டுமொத்த இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. தினமும் மாதுளம் சாப்பிட்டால் மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன் சக்திகளை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்யும். மாதுளை வயிற்றில் குவிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மை உடையது. செரிமான பிரச்சினைகளை சீராக்கி உடல் எடை குறைவதற்கும் டைப் இரண்டு வகை சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் துணை புரியும். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் பிரச்சினை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம்பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும்.